தமிழகத்துல எந்த பக்கம் திரும்பினாலும் ஸ்டாலின் ஸ்டாலின் ஸ்டாலின், அப்படி இல்லைன்னா கலைஞர் கலைஞர் கலைஞர், இப்படி மக்களோட வரி பணத்துல உங்களுடைய ஸ்டிக்கரை நீங்க ஒட்டிக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கக்கூடாது அப்படின்ற காரணத்தினால்தான் சி வி சண்முகம் அவர்கள் வந்து ஒரு வழக்கு உயர்நீதிமன்றத்துல தொடுத்திருந்தாரு. அந்த வழக்கோட ரிசல்ட் நேற்று வந்துருச்சுல. அப்ப இனிமேயாவது உங்களோட ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி வேற எந்த திட்டத்திலையுமே உங்களுடைய பேரை வைக்காம இருந்திருக்கணும். ஆனா என்ன பண்ணிருக்கீங்க? இன்னைக்கு நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு முகாம் அமைச்சிருக்கீங்க. ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மனு கொண்டு போய் கொடுத்திருக்கீங்க. அப்பயுமே அவங்க வேணான்னு தான் சொல்லியிருக்காங்க. அதை மீறியும் நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்போ இந்த நாலரை வருஷமா மக்களோட நலனை நீங்க பார்க்கவே இல்லை. தேர்தல் வரப்போதே, தேர்தல் வந்துருச்சு அப்படின்னா நம்ம ஆட்சி மாறிடுமோ அப்படின்ற பயத்துல இப்போ நலன் காக்கும் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ நலன் காக்கும் ஸ்டாலின், நாலரை வருஷத்துக்கு முன்னாடி நலன் கெடுக்கும் ஸ்டாலினா? நீங்க திட்டம் கொண்டு வர்றது இங்க தப்பே இல்லைங்க. அதுக்கு ஏன் உங்களுடைய சொந்த பேரை பயன்படுத்துறீங்க? அதுதான் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துல தீர்ப்பு வந்துச்சு. முதல்ல இது எங்க ஆரம்பிச்சிச்சு? ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சார பயணத்தை நீங்க மேற்கொண்டீங்க. அதுல மக்களுக்கு நாங்க செஞ்ச நலத்திட்டங்களை எடுத்து கூறி திமுக உறுப்பினரா மாத்துறதுதான் அதோட ஒரு முக்கிய குறிக்கோள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆனா அந்த ஏழு பாயிண்ட்டும் எப்படி இருந்துச்சு? அதவே மக்கள் என்ன ஏத்துக்கவே இல்லை. அதுக்குள்ள உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சு பத்தாயிரம் இடங்கள்ல முகாம் அமைச்சிங்க. அந்த முகாம் எதுக்கு அமைச்சிங்க? மக்களுக்கு ஏதாவது குறை இருந்துச்சு அப்படின்னா மனு கொடுத்துட்டு போங்க, அந்த மனுவை நாங்க படிச்சு பார்த்துட்டு நாற்பத்தஞ்சு நாள்ல அதை நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. ஆரம்பிச்சதோட அதாவது உருப்படியா இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுவுமே உருப்படியா இல்லை. ஒண்ணு அதிகாரிகள் இல்லாம போறது, இல்ல இடைத்தரகர்கள் வந்து காசு வாங்குறது, இல்லைன்னா மக்களை ஏமாத்துறது, இல்லைன்னா மனுவை வாங்கி போட்டுட்டு பேசாம இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. மாவட்டங்கள் எல்லாத்துலயுமே ஏதாவது ஒரு புகார் வந்துட்டே தான் இருக்கு இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்துல. இதனால என்னாச்சு? மக்கள் எல்லாருமே வெறுத்து போய் என்னடா அது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து விளம்பரப்படுத்திட்டே இருக்காங்க, ஆனா நம்ம வைக்கிற குறைகளை காதுல வாங்காம நம்ம கொடுக்குற மனுவை படிச்சு பார்க்காம போஸ்டர் மட்டும் ஒட்டிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி காண்டாயி நீங்க பண்ற விளம்பரம் தாங்க முடியாம மக்கள் எல்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க? உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு போஸ்டர் பக்கத்திலேயே எங்களுடன் ஸ்டாலின் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டரை ஒட்ட ஆரம்பிச்சாங்க. இது எல்லாமே வட மாவட்டத்துல நடக்கிறது. தென் மாவட்டத்துல அப்படியே போய் பாத்தீங்கன்னா எங்களுடன் கழிவு நீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டர் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த நாலரை வருஷமா நீங்க ஃப்ரீ பஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பெண்களுக்காக விட்டீங்களே, அதாவது சரியா இருக்கா அப்படின்னு கேட்டா ஒரு பக்கம் டாப்ல இருக்கிறது பறந்து போகுது, கதவு இந்த பக்கம் பறந்து போகுது, அதுவே இங்க சரியா இல்லை. இதுல உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கு உங்க மேல ஒரு வெறுப்பையே ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. அது மட்டுமா நீங்க பண்ணீங்க? சிஎஸ்ஆர் அப்படின்ற ஒரு திட்டத்தை அம்மா காலத்துல இருந்தே கொண்டு வந்திருந்தாங்க. அதாவது படிக்கிற மாணவர்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் வளரணும் அப்படின்ற காரணத்தினால இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க. நீங்க ஆட்சிக்கு வந்தோடனே அதை எப்படி மாத்துனீங்க? நான் முதல்வன் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாத்திட்டீங்க. சச்ச, திருடிட்டீங்க. இது மட்டுமா திருடுனீங்க? இன்னும் நிறைய விஷயம் திருடி இருக்கீங்க. ஒண்ணு ஒண்ணா வரேன். அடுத்ததா சத்துணவு திட்டம் அப்படின்றது அதிமுக காலத்துல இருந்தே இருந்துச்சு. அந்த சத்துணவு திட்டத்தை கலைஞர் காலை உணவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பேரை மாத்திட்டீங்க, இல்ல அதையும் திருடிட்டீங்க. நலன் காக்கும் திட்டம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிருக்கீங்க. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் நம்ம மாசு ஐயா மாசா ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. என்ன தெரியுமா? கிட்னி திருட்டு இல்லைங்க, கிட்னி முறைகேடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இந்த நலன் காக்கும் திட்டம் மூலமா எத்தனை பேரோட கிட்னியை உருவ போறீங்களோ, எத்தனை பேர்கிட்ட இருந்து கமிஷன் அடிக்க போறீங்களோ தெரியலங்க. சரி, இந்த மாதிரி உங்களோட பேரை வச்சு எல்லா திட்டத்தையுமே ஆரம்பிச்சிட்டீங்க. இதுக்குதான் உயர்நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு கொண்டு வந்திருந்தாங்க. அது சம்பந்தமா rs bharathi வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. அந்த ஸ்பீச் என்ன அப்படின்றத நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க.
அவங்க திராவிட இயக்கத்துடைய தலைவருடைய பேர்ல எடுக்கிற முடிவு வந்துட்டாங்க. காரணம், அண்ணா படத்தை போடக்கூடாதுன்றாங்க, எம்ஜிஆர் படத்தை போடக்கூடாதுன்றாங்க, ஜெயலலிதா படத்தை போடக்கூடாதுன்றாங்க, கலைஞர் படத்தையும் போடக்கூடாதுன்றது தானே அர்த்தம் அது. அதில் இருந்து என்ன தெரியுது? திராவிட இயக்கத்துடைய தலைவருடைய படத்து பேரையெல்லாம் குழி தோண்டி புதைக்கிற ஒரு வழக்கை அதிமுக தொகுந்து திராவிட இயக்கத்திற்கு மிகப்பெரிய துரோகத்தை இவர் செய்திருக்கார்.
இவர் பேசினதை பார்த்தா திமுகக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் தீர்ப்பா வந்தது பயங்கரமான தோல்வியை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அதிமுகக்கு இது வெற்றியா இருக்கு, திமுகக்கு இது தோல்வியா இருக்கு. சரி, பேரெல்லாம் வச்சுட்டீங்க, எப்படி அந்த பேரெல்லாம் மாத்த போறீங்கன்னு தெரியல, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் யாரை கூட்டணிக்கு உள்ள இழுக்க போறீங்க, யாரை கூட்டணியில இருந்து கழட்டி விட போறீங்க அப்படின்ற ஒரு ஐடியாவே இல்லாம இருக்கு மக்களுக்கு. பயங்கரமான குழப்பமா தான் இருக்கு. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட தான் தேமுதிகல இருந்து பிரேமலதா அவர்கள் வந்து உங்களை பார்க்க வந்திருந்தாங்க. பார்க்க வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு நாள் கழிச்சு பிரேமலதா வந்து அவங்களுடைய பிரச்சார பயணத்தை தொடர போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நமக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ராம்தாஸ் அவர்களை ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துட்டு வந்தாங்க. பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா எல்லாருக்குள்ளயுமே ஒரு சலசலப்பு இருந்துச்சு. பிஎம்கே வந்து dmk கூட சேர்ந்துச்சு அப்படின்னா நான் உள்ள இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விசிகா ஒரு பக்கம் கத்த, காங்கிரஸ் ஒரு பக்கம் அதிகமா சீட்டு வாங்கணும், இவங்க வந்தா நமக்கு சீட்டு கிடைக்காம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் குதிக்க, இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளோட கதறல் வந்து ஜாஸ்தியாவே இருந்துச்சு. அதை தொடர்ந்து ராம்தாஸ் அவர்கள் வந்து ஒரு மூன்று நாட்கள் முன்னாடி ஸ்டாலின் அவர்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் கேட்டிருந்ததாகவும், நீங்க நேரம் கேட்டிருந்ததா ஒரு தகவல் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீடியால இருந்து ஒரு கேள்வி கேட்கும் போது அவர் என்ன பதில் சொன்னாரு தெரியுமா? நானா நான் எப்ப நேரம் கேட்டேன், நான் நேரம் கேட்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டாரு. எனக்கு என்னமோ பிஎம்கே வந்து dmk கூட சேர்ந்ததுக்கு அப்புறமா விசிகாவையும் காங்கிரஸையும் கழட்டி விட்டுருமோ, அதனாலதான் இந்த மாதிரி ஒரு பிளான் பண்றாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுதுப்பா. பத்தாக்குறைக்கு ஓபிஎஸ் வேற வந்து பார்த்துட்டு போயிருக்காரு. நடக்கிறதெல்லாம் பார்த்தா திமுகவோட ஆட்சியும் முடிஞ்சு, எனக்கும் நேரம் முடிஞ்சிச்சு. அடுத்த ஷோல இதே மாதிரி அரசியல் நிகழ்வுகள் என்ன இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இந்த ஷோவை பத்தி உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நம்ம newstn சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.